ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஒரே நாளில் தலைகீழாக மாறிய படைத்தலைவன் திரைப்படத்தோட வசூல், அதாவது பதினோராவது நாளில் படைத்தலைவன் திரைப்படம் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ பத்தாவது நாளை விட பதினோராவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு வசூல் தான் வந்து பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி புது திரைப்படங்களின் வருகையால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு படைத்தலைவன் திரைப்படம் நல்ல ஒரு கலெக்ஷனும், அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவான வசூல் வந்து பண்ணிட்டு வருது. ஸோ அந்த ஒரு வகையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவான ஒரு வசூல் தான் வந்து பண்ணியிருக்குது. அதாவது பத்தாவது நாளான நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. பத்து நாள் முடிவில் உலகம் முழுவதும் ஒன்பது கோடியே இருபத்தி ஒரு லட்சம் வரையும் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது பதினோராவது நாளில் பத்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் பதினோரு நாள் முடிவில் உலகம் முழுவதும் ஒன்பது கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இது ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். என்னதான் புது திரைப்படங்கள் வெளியானாலும் ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் தான் பண்ணிட்டு வருது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தற்போது வரைக்கும் பதினோரு நாள் முடிவில் ஒன்பது கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.